ஹாய், ஸோ நீங்கள் கண்டிப்பாக என் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. சப்போஸ் இந்த வீடியோ எதுக்காக நான் பார்ட் டூ செய்கிறேன் அப்படின்னா, ஏன் நீங்கள் வெளிப்பாடு பண்ணக்கூடாது, ஏன் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ரீசன் நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ கண்டிப்பாக நான் இங்கே லிங்க் போடுவேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு அங்கிட்டு இந்த வீடியோக்கு வரலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புரிதல் இருக்கும். ஸோ என்னெல்லாம் நீங்கள் பண்ணலாம், இந்த மாதிரி வெளிப்பாடு பண்ணுறதுக்கு ரீசன் ஏன் அது நடக்க மாட்டேங்குது அப்படின் போது என்ன நீங்கள் பண்ணலாம் உங்களுடைய அந்த ஒரு வெளிப்பாடை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணணும் அப்படின்றதே என்னுடைய ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு சிம்பிளான ஒரு விஷயம், forgiveness, awareness, healing. இப்போ நம்ம மொதல் பார்த்தோம் இல்லையா, லோ எனர்ஜி, டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, ட்ரோமாவில் இருக்கீங்க, அண்ட் ஒரு சில ஃபியர் உங்களுக்கு எதனால் வருது அப்படின்ட்டு தெரியல. அப்படின் போது உங்கள் செல்ஃப் இப்படி தான் அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் செல்ஃப் ப்ளேம் பண்ணக்கூடாது. அண்ட் ஆல்சோ இன்னொருத்தவங்க உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு ட்ரோமா கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பெயினை கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு அவங்க மேலே இன்னும் அது வெஞ்சன்ஸ் வச்சுட்டே சுற்றுறீங்களா? அவங்க மேலே கோவம், தீராத அந்த ஒரு பகை, அவங்கள மறக்க முடியாமல் அவங்கள்ட்ட அட்டாச்சாக அந்த ஒரு ஒரு கோவம் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கா? Forgiveness பண்ணணும். ஓகே, அவங்கள let go பண்ணுங்க. அவங்க உங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் ஹர்ட் ஆயிட்டீங்க, அவங்கக்கிட்ட ஏமாந்துட்டீங்க, இல்லை அவங்கக்கிட்ட உங்கள் செல்ஃபை விட்டு கொடுத்துட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களை யாரும் உங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்க, பிட்ரே பண்ணிட்டாங்க, தூக்கி போட்டாங்க, இல்லை யாரோ உங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, மிஸ்லீட் பண்ணிட்டாங்க, ஏதோது எனி சுச்சுவேஷன், யார் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, உங்களை இன்ஸ்டால் பண்ணியிருக்கலாம். ஓகே, இன்ஸ்டால் பண்ணியிருக்கலாம், நிறைய விஷயம் உங்களை பண்ணியிருக்கலாம். உங்கள் செல்ஃப் எஸ்டீமை கம்மி பண்ண அந்த ஒரு சில நபரை forgive பண்ணிருங்க. Let go, let go, forgive and forgive yourself. உங்கள் செல்ஃப் இப்போது என்ன நீங்கள் பண்ணணும்னா அந்த அவேர்னஸ்க்கு கொண்டு வாங்க. இந்த மாதிரி என் பாஸ்ட்டில் நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு சில பயம் இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு சில ட்ராமா இருந்துச்சு, டிப்ரெஷன் இருக்குது, பட் இது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கும், நான் டிப்ரெஷன் இருக்கேன், நான் வந்துட்டு என்ன பண்ணும்? அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்துட்டு கரெக்டான சேனல் தெராப்பிக்கு போகலாம், ஒரு கன்சல்டேஷனுக்கு போகணும். ஐயோ கன்சல்டேஷன் அப்போ நானாகவே பண்ண முடியாதா? பண்ணலாம். பட் நீங்கள் உங்களுக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கணும், அந்த ஒரு டைம் கொடுக்கணும். healing வந்து இன்றைக்கி நினச்சா ஜூப் நாளைக்கு காணாம போயிடாது. ஓகே, ஸோ healing அப்படின்றது அது ஒரு ப்ராசஸ்.
ஸோ நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டு வச்சுப்பாங்க மனசில் இருக்கிறது கொட்டுறதுக்கு. அப்படி இல்லையா, ஒரு சில பேர் வந்துட்டு அவங்க மனசில் இருக்கிற வலியை மறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு புது பேஷன், புது ஹாபி தேடி போவாங்க. உங்கள் எனர்ஜியை ஷிஃப்ட் பண்ணுறது நல்ல விஷயத்துக்கு. ஸோ healing அப்படின்றது ஜஸ்ட் டாக்டரை போய் பார்க்குறது, கன்சல்டேஷனுக்கு போகிறது மட்டும் கிடையாது. டிப்ரெஷனில் இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக யாரோட உதவி இல்லாமல் நீங்கள் ஹீல் ஆகலாம். உங்களுடைய அந்த ஒரு வூண்ட் சரி பண்ணலாம். பட் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபர்கிவ் பண்ணணும், அக்செப்ட் பண்ணணும். அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுலேயே உட்காந்துருக்கக்கூடாது. அதுதான் உங்கள் வாழ்க்கை, அதுதான் உங்களோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே இருந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற ஒரு சில விஷயம் ஸ்டக்லேயே இருக்குது. அந்த நெகட்டிவ் விஷயத்தை நீங்கள் தூக்கி போடாத வரைக்கும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. பண்ணாலும் மேனிஃபெஸ்டேஷன் நெருங்க நெருங்க நிறையா ட்ரிகர் ஆகிக்கிட்டே இருக்கும். பர்ஜிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நிறையா இமோஷன்ஸ் இருக்கும், ஓல்டு இமோஷன்ஸ் இருக்கும், அது எல்லாமே ட்ரிகர் ஆகும். ஸோ நீங்கள் இன்னும் அந்த ஒரு இன்னர் ஒர்க் பண்ணாத வரைக்கும் அந்த healing புஷ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ என் ட்ரோமாக்கும் என்னோடைய மேனிஃபெஸ்டேஷன் வழிபாடுக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. மேபி இப்போ நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சனாக இருக்கலாம், பட் இதுக்கு அங்கிட்டு எனக்கு ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்ட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. பட் உங்ககிட்டே ட்ரோமா இருக்கே அப்படின் போது எப்படி நீங்கள் ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்க? ஸோ ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும் போது அந்த ஒரு ட்ரிகர் உங்கள் உங்ககிட்ட இருந்த அந்த ஒரு விஷயம்லாம் வந்து வெளியாகணும். அதெல்லாம் வெளியாகி அந்த ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அடையிறதுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், அலைன்மெண்ட் இருக்கணும். அதனால தான் forgiveness, be aware and healing ரொம்ப இம்பார்ட்டன்ட். healing நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம், உங்களுக்கு எப்படி பண்ணால் பிடிச்சிருக்கோ பண்ணலாம். ஜேர்னலிங் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசலாம், ஹாபி, ட்ரிப்க்கு போங்க. ரொம்ப சிம்பிளாக லைக் ட்ரிப்க்கு போங்க, ஒரு புது பயணத்துக்கு போங்க, புது ஜாப்க்கு போங்க, புது என்வாயர்மெண்ட்க்கு போங்க. ஸோ நிறைய விஷயம் இருக்குது. ஓகே, ஸோ செகண்ட் வந்துட்டு Prayers, Meditation. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஜெனரலான ஒரு விஷயம். பட் எத்தனை பேருக்கு இது தெரியும், எத்தனை பேர் பண்ணுறாங்க? ஸோ ப்ரேயர்ஸ்னு வரும்போது நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு, கடவுள் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இது இதாச்சு அதாச்சு புலம்புறது இல்லை. ப்ரேயர்ஸ் ப்ரேயர்ஸ் பண்ணும்போது கடவுளை நம்புங்க, ப்ரேயர்ஸ் பண்ணுங்க. அந்த மந்த்ரா, அந்த ஒரு அந்த பஜன் படிக்கெல்லாம் போவாங்கள்ல, அந்த ஒரு ஜாய்ஃபுல்லான அந்த ஒரு ப்ரேயர்ஸ், அந்த ஒரு ரீச்சுவல்ஸ், அதிலெல்லாம் போய் கலந்துக்கோங்க.
ஸோ கான்சிஸ்டண்டாக ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கரெக்டான எனர்ஜியில் நீங்கள் ப்ரே பண்ணணும், பீஸான எனர்ஜியில் நீங்கள் ப்ரே பண்ணணும். கடவுள்கிட்ட உங்களுக்கு ஒரு சில விஷயம் கொடுத்ததுன்னு வந்துட்டு நீங்கள் நன்றி சொல்லணும். அதே சமயத்தில் கடவுள்கிட்ட நீங்கள் ப்ரே பண்ணும் போது எனக்கு இன்றைக்கி இந்த தருணத்தில் இருக்கிறதுக்கு நன்றி, என் வாழ்க்கை இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு சந்தோஷமாக நீங்கள் சொல்லலாம், பீஸாக சொல்லலாம். பட் இந்த அழுந்து புலம்புறது வந்துட்டு எப்படி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த மாதிரி எனர்ஜியில் சொல்கிறீங்களோ அதே மாதிரி தான் கடவுள்கிட்டையும் அதே மாதிரி தான் ஒழிக்கும். பிரச்சனையை சொல்கிறீங்களா, இந்த பிரச்சனைக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு தீர்வு வேணும் சேர்த்து கேளுங்க. தீர்வே இல்லாமல் பிரச்சனையை மட்டும் சொல்கிறீங்களா, கடவுளுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாமல் போயிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு மெடிடேஷன். ஸோ மெடிடேஷன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுக்கு ஹீலிங்க்கு வந்துட்டு யூஸ் ஆகும். மெடிடேஷன் வந்து நீங்கள் உங்கள் செல்ஃபை, அதாவது இந்த கான்ஷியஸ் எனர்ஜி விட்டுட்டு உங்கள் சப்கான்ஷியஸ் எனர்ஜியில் நீங்கள் கனெக்ட் பண்ணும் போது, உங்கள் ஈகோவை விட்டுட்டு ப்ர பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கனெக்ட் பண்ணும் போது அங்கே ஒரு உங்களோட தாட்ஸ் எல்லாமே வந்து அப்போ தான் வெளியாகும். ஸோ ப்ரேயர்ஸ் பண்ணும் போது நீங்கள் கடவுள்கிட்ட பேசுகிறீங்க, மெடிடேஷன் பண்ணும் போது கடவுள் பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் ஒரு சில பேர் மெடிடேஷன் பண்ணும் போது ஆரம்பத்தில் மைண்டில் நிறையா தாட்ஸ் இருக்கும், அஞ்சு நிமிஷமே உட்கார முடியாது, ஐயோ என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு போ போனவங்க இப்போலாம் முப்பது நிமிஷம் கூட உட்காந்தாலும் எந்திரிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும் அவங்க மைண்டில், பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், பீஸ் ஆஃப் இந்த ஹார்ட்டில் ஒரு பீஸ் இருக்கும். அவங்கள சுற்றி அலை அடிச்சுக்கிட்டு இருக்கும், பட் அவங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப காமாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புளெலாம் வந்துட்டு ஒரு காம்னஸ் கடைப்பிடிச்சிருப்பாங்க. ஸோ ஏன் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஹீலிங்க்கு ஹெல்ப் பண்ண போகுது. நீங்கள் அன்கான்ஷியஸாக இருக்கும் போது உங்கள் சப்கான்ஷியஸில் இருக்கிற நிறையா தாட்ஸ், உங்களுடைய ஃபியர், உங்களுடைய ட்ரோமா, அந்த ஒரு சைலண்ட் மூமெண்ட்டில் நீங்கள் அதை பார்ப்பீங்க, அதை ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த தாட்ஸை இந்த பியூரான அந்த ஒரு எனர்ஜியில் நீங்கள் அதெல்லாம் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன ஃபியரில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன மாதிரி ட்ரோமாவில் இருக்கீங்க. உங்கள் செல்ஃப், உங்களோட ஃபியர், உங்களோட டவுட் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே வந்து ப்யூரிஃபை ஆகும். உங்களோட தாட்ஸ், உங்களுடைய நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ், ட்ரோமா, இதெல்லாமே ஒரு healing கிடைக்கும். பட் ஒரு நாளில் பண்ணால் கிடைச்சிருமா? Of course not. Daily கான்சிஸ்டண்டாக அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் பண்ணணும். Okay, so the next thing வந்து Donation. ஸோ நம்ம வந்து மொதல் மெடிடேஷன் பேசணும் அண்ட் ஆல்சோ இப்போது Donation. ஓகே, இது வந்து இது ரெண்டுமே வந்து எதுக்கு பொருந்தும் அப்படின்னா ட்ரோமா நம்ம பேசணும், அண்ட் வந்துட்டு இது வந்து கார்மிக் டெப் அண்ட் ancestral கர்மா, அதாவது முன்னோர்கள் உடைய கர்மா. இவங்களுடைய கர்மா வந்துட்டு ஓகே. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் கர்மிக் டெப்னா என்ன அண்ட் ஆல்சோ ancestral டெப்னா என்னான்ட்டு. So karma, karmic debt and ancestral debt வந்து ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணலாம். ஒன்று டொனேட் பண்ணுறது, இன்னொருத்தவங்க ஒரு சில விஷயம் தானமாக கொடுக்கறது, இன்னும் ஒரு சில விஷயம் சேவை செய்கிறது. ஓகே, ஸோ இந்த டொனேஷனில் என்ன இருக்குது அப்படின்னா ஃபுட் பண்ணலாம், க்ளோத்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரி தானம் செய் செய்யலாம். அண்ட் சேவை அப்படின்னும் போது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் டெய்லி வந்துட்டு மிருகத்துக்கு சாப்பாடு போடுறேன், ஏதாவது கொடுத்துட்டு தான் இருக்கேன் அப்படின் போது நல்லது, கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சில விஷயம் உடனே கிடச்சிடாது. ஓகே, உங்களோட எவ்வளோ கர்மா இருக்குன்னு தெரில, நீங்கள் செய்ய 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 பேலன்ஸ்டாக இருக்கும் போது உங்கள் லைன் ஸ்ட்ரெயிட்டாக போகும்போது உங்களுக்கு தெரியும், ஓகே என்னோடய கர்மா பேலன்ஸ் ஆச்சு. ஓகே, ஸோ நம்ம முத Donation அண்ட் ஆல்சோ சேவை. சேவை வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ்க்கு சேவை செய்யலாம், இல்லாட்டி அந்த எல்டர்ஸ் ஓல்டர் பீப்புள் இருக்காங்களே அவங்களுக்கு சேவை செய்கிறது, அவங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கிறதுக்கு. ஸோ வெளியே உங்களால் டொனேஷன் கொடுக்க முடியல, இங்கே யாருக்கு போய் டொனேஷன் கொடுக்கணும்னு தெரியலன்னா உங்கள் அப்பா அம்மா, எல்டர் பீப்புள், இவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், அவங்கள பார்த்துக்கலாம், அவங்களுக்கு சேவை செய்யலாம். இதெல்லாமே வந்து உங்களோட கர்மிக் டெப்டை சரி பண்ணும். ancestral டெப்ட், ancestral கர்மாவும் அதே தான். இது மெடிடேஷன், Donation, சேவை, இது மூணுமே நீங்கள் செய்யணும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓகே நான் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு மாதம் செய்கிறேன் அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக எனக்கு நடந்துடணும், இல்லாட்டி ஒரு மாதம் கழித்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், கண்டிப்பாக என்னோடய மேனிஃபெஸ்டேஷன் நடந்துடணும் அப்படின்ட்டு. ஸோ மறுபடியும் உங்களோட கர்மா எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு தெரியல, அண்ட் உங்களுடைய முன்னோர்களுடைய அந்த ஒரு என்ன கர்மான்னு உங்களுக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ இந்த கடைசி பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ நான் சொன்னதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லை, பட் அந்த பாயிண்ட் வந்துட்டு simple, take charge. Take charge அப்படின்னு சொல்லும் போது இப்போ நம்ம சொன்னோம்ல இந்த சேவை செய்கிறது, இதெல்லாமே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அண்ட் ஆல்சோ உங்களுடைய அந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் நிறுத்திடணும் அப்படின்னு நான் சொல்லலை. அண்ட் இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வழிபாடை கண்டினியூ பண்ணுங்க நான் சொல்லலை. healing பண்ணுங்கள், healing பண்ணிக்கிட்டே உங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ கண்டிப்பாக உங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பர்ஜிங் இருக்கும், அது தப்பு கிடையாது. சேட்னஸ் வரும், வலி வரும், எதனால சேடாக இருக்கீங்கன்னு தெரியாது, பட் it's okay, இதெல்லாமே ஒரு ப்ராசஸ் தான். ஸோ ரிமெம்பர், நீங்கள் ஒரு விஷயம் வேண்டான்ட்டு ஒதுக்கும் போது, வேணும்ன்ட்டு அழைக்கும் போது ஒரு சில விஷயம் வேண்டான்ட்டு உங்களை நீக்கி போகிறதும், ஒரு சில பேர் வந்து ரொம்ப அழுவாங்க, ஒரு சில பேர் ரொம்ப பர்ஜ் பண்ணுவாங்க. ஓகேவா? அண்ட் சடனாக நீங்கள் வழிபாட்டில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சில பேர் உங்கள் லைஃப் விட்டு விலக்கி போகிற மாதிரி இருக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம வேறு ஒரு வீடியோவில் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் வந்துட்டு Take charge பற்றி நம்ம பேசணும். ஸோ Take charge நம்ம முதல் சொன்னது நீங்கள் இந்த சேவை இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கணும். அண்ட் another thing, உங்களோட வழிபாட்டில் கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் அங்கே போயிட்டுருக்கிற பாதையிலே போங்க. ஜாப் செஞ்சுக்கிட்டே உங்களோட வழிபாடு பண்ணுங்களா, உங்கள் ஜாப்லேயே நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்களா, பண் பண்ண வேண்டியது பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் எஃபர்ட் கான்சிஸ்டண்டாக போட்டுக்கிட்டே இருங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்காதீங்க. எந்த ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஓகே, இன்னைக்குள்ளே நடக்கணும், நாளைக்குள்ளே நடக்கணும், அப்படி இல்லைன்னா நான் கிவ் அப் பண்ணிடுறேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் பண்ணீங்கன்னா நோ பாயிண்ட். ஸோ உங்களோட மேனிஃபெஸ்டேஷனில் உறுதியாக இருங்க. அண்ட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும், ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும்னு நம்புகிறேன். Okay, so thank you, have a wonderful day.